கடலை மாவை நெய்யில் வறுத்தா இருக்கக்கூடிய நீங்கள் என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, பூங்கில் அரிசியில் முறுக்கு தாங்க செய்ய போகிறோம். அதுக்கு என்ன பார்த்தீங்கன்னா, பூங்கில் அரிசி வந்து நான் எங்கள் அம்மா வந்து 5 ஹவருக்கு முன்னாடியே ஊற வச்சு அதில் பாருங்கள். இப்போ வந்து நான் ஒரு 50 உளுத்தம் பருப்பு நல்லா பொன்னிறமாக வறுத்துட்டு, அதுக்கப்புறம் வந்து ஒரு 50 கிராம் வந்து கடலை மாவு வந்து நெய்யிலே வறுத்து எல்லாத்தையும் எடுத்து ஜலிச்சு ஜலிச்சு வச்சுக்கணும்ப்பா. இதில் கடலை மாவு வந்து நம்ம வீட்லேயே அரைச்சி அதை வந்து நம்ம ஜலிச்சு போடுறோம்ப்பா. இப்போ வந்து எல்லாத்தையும் இப்போ மிக்ஸ் பண்ண போகிறோம்ப்பா. வந்து நம்ம வந்து இப்போ நம்ம கருப்பு எள்ளு சேர்த்துருக்கோமா. இங்கே பாருங்கள், கருப்பு எள்ளு, அப்புறம் வந்து வெண்ணெய் பாருங்க, வீட்லேயே வச்சுருந்த எண்ணெய் வெண்ணெய் வந்து இப்போ அதில் போட்டு போகிறோம்ப்பா. இதை போட்டு நல்லா இப்போ வந்து என்ன பண்ண போகிறோம், பெச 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 பிசைய போகிறாங்க எங்கள் அம்மா. பாருங்க வெண்ணெய். இப்போ வந்து ஓமம் வந்து நம்ம கையிலேயே நிமுட்டி இதாக போட போகிறோம், சரிங்களா? இப்போ போட்டாச்சு. வந்து நல்லா கட்டி பிசைஞ்சு வச்சாச்சு. இப்போ என்ன பண்ண போகிறோம், கடாயில் எண்ணெய் ஊற்றி நம்ம அதில் ஒவ்வொன்றா சுட்டு எண்ணெயில் தான்ப்பா விட போகிறோம். வாங்க, அடுப்பில் வந்து கடாயை வச்சு எண்ணெய் ஊற்றிட்டோம்ப்பா. அது வந்து இப்போ வந்து நல்லா காயட்டோம்ப்பா. அப்போ தான் வந்து முறுக்கு சுடுறதுக்கு நல்லா இதுவாக இருக்கும். ரொம்பவும் காயக்கூடாது, திட்டமாக இருக்கக்கூடாது. ஏன்னா ரொம்ப காஞ்சிச்சுன்னா ரொம்ப உள்ளே வேகாமல் இருக்கும். அதனால் வந்து மீடியம் சைஸில் தான் அடுப்பு எரியுது. வந்து நம்ம ஒரு டீயை போட்டு குடிச்சிருவோம்ப்பா. ஈவினிங் டைமு மார்னிங் டைம் ஒரு டீ இல்லை காஃபி குடித்தா தான் நம்மளுக்கு வேலை ஆகும். இப்போ நம்ம ஈவினிங் டைம் ஆயிடுச்சுல்ல, அதனால் ஒரு டீயை போட்டு குடிச்சிருவோம். சும்மா டைம் பாஸ் சொன்னேன். நல்லா சுட்டு சுட்டு பக்குவமான முறையில் எண்ணெயில் வந்து ஒவ்வொருத்தங்களா இறக்கிட்டாங்க. இப்போ வந்து இந்தாப்பில் ஒரு பக்கம் திருப்பணும். அப்புறம் வந்து நல்லா எடுத்து அப்புறம் சாப்பிட்ணும். சுட சுட சுட. இந்த மாவில் வந்து இவ்வளோ போட்டு நம்ம ரேஷன் அரிசி பூங்கல் அரிசியில் சுட்ட முறுக்கு வந்து சூப்பராக இருக்குது. இப்போ செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி. Tata, bye bye. ஒரு வழியாக வந்து நாங்கள் முறுக்கு சுட்டு முடிச்சாச்சுப்பா, சரிங்களா? இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உதவி செய்வதை விட அந்த உதவி செஞ்சுட்டு 100 முறை நான் இதை செஞ்சேன் நான் இதை செஞ்சேன்னு சொல்லி காமிக்கிறது தான் இந்த உலகத்தில் அதிகங்க. ஆமாவா இல்லையா?